நேற்று சந்தோஷ் உன் தோளில் கை போட்டு உன்னை வீட்டிலேருந்து வெளியே அழைச்சிட்டு வரும்போது உங்ககிட்ட, மாலதி நீ பாரதியோட ரொம்ப அழகா இருக்க, பாரதியோட ரொம்ப நல்ல பொண்ணா இருக்க, அதனால நான் எங்க உன் அழகுல மயங்கிடுவேனோன்னு பாரதி பயப்படுறா. பாரதிக்கு தெரியாம நானும் நீயும் நம்ம கெஸ்ட் ஹவுஸுக்கு போய் சந்தோஷமா இருக்கலாமான்னு கேட்டான் அப்படின்னு ஒரு சின்ன பொய்ய பாரதி கிட்டையும் உன் அப்பா அம்மா கிட்டையும் போய் சொல்லணும்.
அங்கிள்!
ஏன் கத்துற? சும்மா ஒரு பொய் தானே சொல்ல போறோம். அதுவும் வெளியாளுங்கிட்டயா சொல்ல போறோம்? உன் அப்பா அம்மா கிட்ட தானே சொல்ல போறோம். எதுக்காக சொல்ல போறோம்? நம்மளுடைய நல்ல வாழ்க்கைக்காக, உன் வாழ்க்கைக்காக, உன் ராஜேஷோட வாழ்க்கைக்காக ஒரு சின்ன பொய் சொல்றதுல என்னம்மா தப்பு?
எப்படி அங்கிள் சந்தோஷ் மாமாவை பத்தி அதுவும் நான் போய்?
இப்ப பாத்தியா, கடைசியில நான் எதிர்பார்த்தபடி தான் நீயும் பேசுற. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் எனக்காக உயிரை கொடுப்பேன், அது பண்ணுவேன் இது பண்ணுவேன்லாம் சொன்னேன். இப்போ ஒரு சின்ன விஷயம் செய்யறதுக்கு கூட தயங்குற. It's okay. எனக்கு என்னன்னா என் ஃபேமிலி மட்டும் இல்லைம்மா, உன் ஃபேமிலி, குறிப்பாக நீ எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். பட் என்னுடைய ஆசைக்கு சப்போர்ட்டாக என்னுடைய ஃபேமிலிலையும் சரி உங்கள் சைட்லேயும் சரி யாரும் இருக்கிறதுக்கு முன் வராத போது நான் மட்டும் தனியாளாக என்ன செய்ய முடியும்? Okay, let's drop this plan. நீ கிளம்புமா.
அங்கிள் அப்படி இல்லை அங்கிள், அது வந்து.
அப்புறம் என்னம்மா?
இவர் கூட இவ என்ன பண்றா?
அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் தயங்குற? கேட்குறவன் நான். அப்படி தப்பாக நினைக்கணும்னா நான் தான் நினைக்கணும். நானே தப்பாக நினைக்காத போது நீ எதுக்கு தயங்கணும் சொல்லு?
இல்ல அங்கிள், அக்காவோட லைஃப்ல இந்த மாதிரி பொய்ய.
நீ தான் அக்கா அக்கா அக்கான்னு உயிரை விடுற. ஏற்கனவே உன் அக்கா லைஃப்ல ஒரு தடவை வேற வழி இல்லாம இதே மாதிரி ஒரு காரியத்தை நீ செஞ்சது உனக்கு மறந்து போச்சா? அதாம்மா, உன் அக்காவுடைய கர்ப்பத்தை கலைக்கிறதுக்கு நியாயமான காரணத்துக்காக நான் கொண்டு வந்து உங்ககிட்ட மாத்திரையை கொடுத்து உன்னை உன் அக்காவுக்கு கொடுக்க சொன்னேன். நீயும் கொடுத்தியே, அதை மறந்துட்டியா?
என்ன ஒன்று, ஒரு சின்ன மிஸ்டேக்கு நம்ம பிளான் மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்மளே எதிர்பார்க்காம பாரதியோட கர்ப்பம் தன்னாலே கலைஞ்சு போச்சுல்ல. அப்போ மட்டும் நான் சொன்னபடி நீ மாத்திரையை கொண்டு போய் கொடுத்தது தானே? அக்காவோட வாழ்க்கையை நினைக்காம அக்காவோட குழந்தைய நீ அழிக்கணும்னு நினைச்சதானே?
அது வேற இது வேற.
அது வேற இது வேற எல்லாம் கிடையாதுமா, எல்லாம் ஒன்று தான். ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்காக நாம் சின்ன சின்ன தப்பு செய்யறதுல எந்த தப்பும் இல்லை. Excuse me one second.
ஏப்பா ஆட்டோ டிரைவர், ஏன்பா எனக்கு இருக்கிற அவசரத்துக்கு இங்க இல்லாம அங்கே என்னமோ வேடிக்கை பார்த்துட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லை சார், ரொம்ப நாள் பார்க்காத ஒருத்தர் இன்னைக்கு திடீர்னு என் கண்ணில் மாட்டினார். இப்போ தான் அவரை பற்றி எல்லாமே தெரிஞ்சுது. அது ஒன்றும் இல்லை, நான் கரெக்ட் டைமுக்கு அவரை பார்த்துட்டேன். நீங்கள் வாங்க சார், கரெக்ட் டைமுக்கு நம்ம ட்ரெயினை பிடிச்சிருவோம்.
கரெக்ட் டைமுக்கு ட்ரெயினை பிடிச்சா சரி. நீ சீக்கிரம் வண்டி எடு.
என்ன மாமா அங்கேயும் இங்கேயும் வளர்த்திட்டு இருக்கீங்க?
என்னடா மாப்பிள, உங்க ரெண்டு பேர்கிட்ட ஒரே இம்சையா போச்சு. எதுக்குடா அப்படி இருக்கீங்க?
எந்த ரெண்டு பேரும் என்ன இம்சையா போச்சு?
உன்னையும் உன் பொண்டாட்டியும் தான் சொல்றேன். காலையில யாரையோ பார்க்குறேன்னு நீ பாட்டு கிளம்பி போயிட்ட. உன் பொண்டாட்டி ஏதாவது செஞ்சு சாப்பிடும்னு பார்த்தேன், சாப்பிடல, படுத்தே கிடக்கு. சரி எந்திரிச்சு போய் ஏதாவது கேட்கலாம் பார்த்தா பயமா இருக்கு. ஒரு வழியா தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு என்னம்மா உடம்பு கிடம்பு சரியில்லையான்னு ஒரு வார்த்தை தான் கேட்டேன். அதுக்கு முறைச்சிச்சு பாரு, நான் பயந்தே போயிட்டேன்டா. அந்த புள்ளைய விட்டுட்டு என்னாலையும் சாப்பிட முடியல. அதான் நீ வரட்டுமேனு வெறுவயத்தோட காத்து கிடக்கப்பா.
என்ன மாமா நீங்க அவளுடைய குணம் நல்லா தெரிஞ்சு அதுக்கப்புறமாவும் அவகிட்ட போய் பேசியிருக்கீங்களே, உங்களை நான் என்னன்னு சொல்றது? அவ வேணும்னு பிளான் பண்ணி தானே எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறா. நீங்க என்னடானா சரி சரி நேரமாச்சு, நீங்க போங்க, கடையில் போய் ஏதாவது சாப்பிட்டு வாங்க, சாப்பாடு தீந்துரு போகுது, சாப்பிட்டு வந்துருங்க.
ஏண்டா உனக்குத்தான் இறக்கம் இல்லை, எனக்கு இறக்கமெல்லாம் போச்சுன்னு நினச்சியா? வாயும் வயிறுமா இருக்கிற புள்ள காலையிலிருந்து பச்சை தண்ணி கூட பல்லப்படாமல் படுத்து கிடக்கு. அந்த பிள்ளைக்காக இல்லைனாலும் உன் வாரிசுக்காகவாது கவலைப்பட மாட்டானடா. உனக்கும் அறிவில்லை, அந்த பிள்ளைக்கும் அறிவில்லை. ஒருத்தர் மேலே ஒருத்தருக்கு இருக்கிற கோபத்தில் அந்த வயிற்று பிள்ளைய போய் பழி வாங்கிட்டு இருக்கீங்களடா.
நான் பழி வாங்கிட்டு இருக்கேனா?
என்ன மாமா நீங்க? அவ வீம்பு பிடிச்சு பட்டினி கிடந்தான்னா அதுக்கும் நான் தான் குற்றவாளியா? நல்லா இருக்கு நீங்க பேசுற நியாயம்.
டேய், குடும்பம்னா சண்டை சச்சரவு வரத்தாண்டா செய்யும். அந்த பிள்ளை எடுத்தறிஞ்சு பேசுதேங்கிறதுக்காக அது பட்டினியா கிடக்கிறத பார்த்துக்கிட்டே இருப்பேன்னு சொல்றிய. அப்ப நீ குத்தவாளி இல்லாம தூக்குவாளியா? ஆயிரம் கோபம் அவங்க இருக்கட்டும், முதல்ல அந்த பிள்ளைகிட்ட போய் பேசு, என்ன ஏதுன்னு கேளு. தேவைப்பட்டா ஹோட்டலில் போய் சாப்பாட்டை வாங்கிட்டு வந்து கொடு. கோவப்பட்டா மட்டும் போதாது மாப்பிள, குடும்பஸ்தனா வாழ பழகணும். போ.
ஆ போய் இப்போ நான் போய் பேசினா பதிலுக்கு அவ என்கிட்ட இன்னைக்கு இன்னைக்கு பேசிடுவாளா? அட போங்க மாமா. ஏ மாமா, உங்களுக்கு புரியலையா? அவளுக்கு தேவையெல்லாம் ஒன்னே ஒன்று தான், என் கண்ணு முன்னாடியே இருக்கணும், அவ பட்டினி கிடக்கணும். இந்த மாதிரி எதையாவது பண்ணி அவளை அவளே வருத்திட்டு இருப்பா. இதை பார்த்து நான் சித்திரவதைப்படணும். எதுக்கு தான் அவ ஆசைப்படுறா? இது புரியாம நீங்க என்னடா அவகிட்ட போய் என்ன சமாதானம் பேச சொல்றீங்க?
அது என்னத்தையாவது பேசிட்டு போகுது, அதுக்காக அதை அப்படியே கிடக்கணும் விட்டுற முடியுமா மாப்பிள? பாவம்டா, வயிற்று புள்ளக்காரி பட்னி கிடந்தா வீட்டில் தரத்திரம் பிடிச்சி ஆட்டி வைக்கும்டா. டேய், மதிய நேரம் ஆச்சு, போய் வெக்க மனம்லாம் பார்க்காம என்ன ஏதுன்னு பேசு, போடா.
அட என்ன மாமா நீங்க புரிஞ்சுக்காம இப்ப நான் போய் அவகிட்ட பேசுனா சரி ஓகே போறேன், நான் போய் உங்களுக்காக அவகிட்ட பேசுறேன். ஆனா அவ என்ன ஏதாவது அசிங்கப்படுத்துனா நான் வந்து உங்களை தான் 4 கேள்வி நறுக்குன்னு கேட்ப சொல்லிட்டேன்.
டேய், நீ என் மாப்பிளடா, என்ன என்ன வேணாலும் பேசு, முதல்ல தேவிக்கிட்ட போய் பேசு போ.
சரி என்னமோ சொன்னீங்க, யார் வந்திருக்கா பாத்தீங்களா?
சார் வணக்கம் சார்.
இப்படி ஒரு பிளானை போட்டுட்டு தான் அவ பட்டினி கிடக்குறா.
அது தங்கச்சிக்கு சாப்பாடு எடுத்து வந்திருக்கேன்.
அண்ணனும் தங்கச்சி என்ன கொல்றதுக்குன்னே கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க.
அட விடு மாப்பிள, எப்படியோ பட்னி கிடக்காம சாப்பிட்டா போதும்.
ஏன் சொல்ல மாட்டீங்க? இப்போ உங்க பேச்சை கேட்டுட்டு நான் போய் அவகிட்ட பேசியிருந்தேன்னா மூக்கூடப்பட்டு தான் வந்து நின்று இருக்கணும். இந்த பிளான் தெரியாம.
ஆ ஓகே சார், இங்கேருந்து கிளம்புனோன்னா அங்கே வந்துடுறேன்.
இவனுக்கு அவ சப்போர்ட்டு, அவளுக்கு இவன் சப்போர்ட்டு. யானை இழைச்சா எலியெல்லாம் என்னன்னு கேட்குமா? இப்போ அப்படிதான் இருக்கியா நிலைமை.
Okay sir.
மச்சான்,
சார் இங்கே யாராவது யாரையாவது மச்சானை கூப்பிட்டாங்களா?
ஹோ, கதிர் சாரா? வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நான் வந்துட்டு கொஞ்சம் பேசணும்.
அப்படியா சார்? என்கிட்ட பேசுறதுக்கெல்லாம் உங்ககிட்ட விஷயம் இருக்கா சார்? ஆ சொல்லுங்க சார்.
டேய் கடுப்பேத்தாதடா. இங்க பாரு, அவளுக்கு என் மேல கோவம் இருக்கு, அதுல ஒரு நியாயம் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா அவ என்ன தண்டிக்கிறதா நினைச்சுக்கிட்டு வயிற்றுல இருக்கிற குழந்தைய தண்டிச்சிட்டு இருக்கிறா, அது கொஞ்சம் கூட சரியில்லை.
ஆ சார், இதெல்லாம் சரியில்லைன்னா அப்ப எது சரி அப்படின்னு நீங்க ஒரு லிஸ்ட் கொடுத்துருங்க, அதை நான் எடுத்துட்டு போய் என் தங்கச்சிட்ட கொடுத்துட்றேன்.
டேய், நீ உன் தங்கச்சிக்கு அண்ணனா மாறுறதுக்கு முன்னாடியே எனக்கு ஃப்ரெண்டு, அதை மறந்துடாத.
அடடடடடடா, எவ்வளவு அருமையான விஷயம் சொல்லியிருக்கீங்க சார். ஆமா, இந்த விஷயம் உங்களுக்கு எப்ப சார் ஞாபகம் வந்தது? உங்களுக்கு ஒரு தடவை அம்னீஷியா வந்தது எனக்கு தெரியும். ஆனா இந்த வியாதி அடிக்கடி உங்களுக்கு வந்துட்டு போகுதுன்னு இப்பதான் சார் எனக்கு தெரியுது.
ஏன் பேச மாட்ட? இது உன் நேரம், நீ பேசத்தான் செய்வ. பரவாயில்ல. இந்த பாரு, நீ தயவு செஞ்சு போய் தேவிட்ட சொல்லு, அவளுடைய பிரசவம் முடிகிற வரைக்கும் அவ இங்க இருக்க வேண்டாம், அவங்க வீட்லயே போய் பத்திரமா இருக்கட்டும். ஏன்னா எனக்கு பயமா இருக்கு, அவ என் மேல இருக்கிற கோவத்துல என்ன தண்டிக்கிறேன்னு சொல்லிட்டு பட்டினி கிடந்து வயிற்றுல இருக்கிற குழந்தை ஏதாவது பண்ணிடுவாளான்னு எனக்கு பயமா இருக்கு.
எது சார் அவங்க வீடு? இதுதான் அவங்க வீடு, புகுந்த வீடு. இந்த வீட்டை விட்டு வெளில போன்னு சொல்லிதான் அவங்க புருஷன் அவங்கள கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளினாரு. இந்த வீட்டுலதான் அவங்க புருஷன் அவங்கள ஏத்துக்க மாட்டேன்னு சொன்னாரு. அப்புறம் அதே புருஷன் தான் கோர்ட்ல டைவர்ஸ் கேஸ் போட்டு கடைசி நேரத்துல டைவடிச்சு அப்புறம் அவன் இல்லாம நான் வாழ மாட்டேன்னு கதறி கதறி அழுதாரு. அப்படிப்பட்ட புருஷன் இருக்கிற வீடு சார் இதானே சார் அவங்களோட வீடு. புருஷன் முட்டா பயலோ அயோக்கிய பயலோ காட்டு பயலோ எப்படி இருந்தாலும் ராமர் இருக்க இடம் தானே சார் சீதைக்கு வீடு. ஒருவேளை மறுபடியும் அவங்களை இந்த வீட்டை விட்டு வெளில அனுப்புறதுக்கு சென்டிமெண்ட் Drama எதுவும் போடுறீங்களா சார்? அப்படி இருந்தா அது என்கிட்ட நேரடியாவே சொல்லிடுங்க, நான் அதை அவங்க கிட்ட சொல்லிடுறேன்.
டேய் அப்பா, டேய் அப்பா, நீ தயவு செஞ்சு சும்மாரு. நீ எனக்கு உதவி பண்ணலனாலும் பரவாயில்ல, அவகிட்ட போய் கண்டதையும் சொல்லி அவ கோபத்தை இன்னும் ஜாஸ்தி பண்ணி விட்டுறாத.
ஆ okay sir. வேற ஏதாவது விஷயம் இருக்கா சார்? உள்ள ஒரு பைத்தியக்காரி வாயும் வயிறுமா இருக்காங்க, காலையிலேருந்து கொலை பட்னி.
அவங்க ஆசைப்பட்டு கேட்டதை ஏன் பொண்டாட்டி சமைச்சு கொடுத்துருக்கா. அதை கொண்டு போய் கொடுக்கலாமா இல்ல நீங்க வேற எதுவும் பேச வேண்டியது இருக்கா சார்? சொல்லுங்க. உள்ள இருக்கவங்களுக்கு புருஷனுக்காக பட்னி கிடக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப சாதாரணம். ஆனா அவங்க வயித்துல வளர்ற குழந்தைக்கு பட்னி இருக்க தெரியுமான்னு தெரியல.
ராமண்ணா வந்துட்டீங்களா? சாப்பாடு எடுத்துட்டு வரதுக்கு ஏன் இவ்வளவு நேரம்? எதுக்கு தேவையில்லாம மத்தவங்க கிட்ட பேசிக்கிட்டு? உள்ள வாங்க முதல்ல.
ஆ சார் கூப்பிடுறாங்க, நான் உள்ள.
ஏமாப்ள, இவனுக்கு அந்த புள்ளையே தேவலாம் போல இருக்க, இந்த போட போடுறான்.
ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி வச்சுட்டு தானே ஆடுறாங்க. இருக்கட்டும், இவனுக்கு இருக்கு மாமா ஒரு நாள் என் கையில தீபாவளி.
வாங்கண்ணா, காலையிலேருந்து ஒண்ணுமே சாப்பிடாம வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்ல.
எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச நான்வெஜ் ஐட்டம்ஸ் தான். ஓகே.
நல்ல ஸ்மெல்லு.
பிரியாணி, கோலா உருண்டை, வறுத்த மீன் கூட கொண்டு வந்திருக்கான் போல இருக்கு.
மலர் என்ன பண்ணா, வெஜிடேரியன் ஃபுட் செய்யறதா பிளான் பண்ணியிருந்தா. நான் தான் பிளானை மாத்தி பிரியாணி.
மாப்பிள சூப்பரா ரச வாசனை தூக்குது மாப்பிள. டேய் மாப்பிள, கூடவே என்னமோ.
மாமா
என்ன மாப்பிள?
பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்குங்க, அசிங்கமா இல்ல உங்களுக்கு? போங்க, கடையில சாப்பாடு தீரத்துக்குள்ள சாப்பிட்டு வாங்க. விட்டா அவன்கிட்ட போய் வாங்கிட்டீங்க போல இருக்கு.
அதுவும் வாஸ்தவம் தான். எதுக்கும் இந்த ராம பயலோட சீக்கிரமா சமாதானமாகிற வழியை பாரு. அவன் பொண்டாட்டி மலரு நல்லா சமைக்கும் போல இருக்கு.
அடடடடா, போங்க மாமா, ஆடி அசைஞ்சுக்கிட்டு.
ஏய், எங்கடி போயிட்டு வர?
எங்க போயிட்டு வந்தா என்ன?
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுடி.
என்ன ஆளாளுக்கு நிறுத்தி கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? நான் என் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரேன்.
யாரு அந்த நடராஜா? உன் ஃப்ரெண்டா?
என்ன சொல்ற? எந்த நட்ராஜன்?
அடி பாவி சண்டாளி, என்னமோ மாப்பிள்ளை மேல இருக்க கோவத்துலதான் பாரதிக்கு விஷம் கொடுத்தேன்னு பார்த்தா இப்பதாண்டி தெரியுது அந்த கண்ணாடிக்காரனோட கூட்டு சேர்ந்துகிட்டு இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்கேன்னு. அவனோட கூட்டு சதி பண்ணிக்கிட்டு சொந்த குடும்பத்துக்கே எதிரா சதி பண்றியா? விளங்குவியா? விளங்குவியாடி நீ? விளங்குவியா? சொல்ற பேச்ச கேப்பியாடி? கேப்பியா மாட்டியா? கேப்பியாடி? சொல்ற பேச்ச கேளண்டி, கேளண்டி.
எப்படி பார்த்திருப்பாங்க? ஒருவேளை சரவணன் எங்கேயாவது பார்த்திருப்பானோ? எல்லாத்தையும் கேட்டிருப்பானோ?
இவ திருந்த மாட்டாமா. எவனாவது ஒரு மாப்பிள்ளைக்கு இவளை கட்டி கொடுத்து இந்த வீட்டை விட்டு இவளை துரத்துனாதான் நாமெல்லாம் நிம்மதியா இருக்க முடியும். இவ சாதாரண ஆள் கிடையாது. ரொம்ப நாளாவே இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ பேசி வச்சுக்கிட்டு சதி பண்ணிட்டு இருக்காங்கம்மா. இவங்க பேசுனதை கேட்டா அப்படிதான் தெரியுது.
அடி பாவி, உன் சுயநலத்துக்காக என்ன வேணா செய்வியாடி? பெத்த அப்பா அம்மா கூட பிறந்தவங்க எல்லாருக்கும் துரோகம் செய்ய உனக்கு எப்படி மனசு வந்தது?
விடுமா
எப்படி மனசு வந்தது? பாவி பாவி.
விடுமா. ஒருவேளை எங்க பிளான் எல்லாத்தையும் கேட்டுட்டானோ?
ஏய் மாலதி, அப்படி என்னடி அந்த குடும்பத்து மேல உனக்கு ஆத்திரம்? எல்லா பிள்ளைங்க போலதான் உன்னையும் நாங்க வளர்த்தோம். பெத்தவங்களுக்கே இப்படி துரோகம் செய்யறியம்மா.
சும்மா நிறுத்துங்க. எல்லாரும் மாதிரியும் வளர்த்தாங்களாம். என்னத்த கிழிச்சிங்க? 3 வேளை சோறு போட்டு 300 ரூபாய்க்கு சுடிதார் வாங்கி கொடுத்தா போதுமா? அவன் அவன் ஐபேடு டேப்னு வாங்கி கொடுத்து பிள்ளைங்களை பெரிய பெரிய கார்ல கொண்டு வந்து காலேஜ்க்கு விடுறாங்க. என்ன சிட்டி பஸ்ல தானே அலைய விட்டீங்க? இப்படி பிள்ளைங்களை வளர்க்கறத ஒரு கூலிக்காரன் கூட தான் செய்வான்.
இவ திருந்த மாட்டாப்பா. காசு கொடுத்தா அம்மாவுக்கே மாத்திரை கொடுக்கறவப்பா இவ. இவளெல்லாம் அடிச்சு கொன்னாதான் என் ஆத்திரம் அடங்கும்.
டேய் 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 விடுறா, டேய் விடுறா விடுறா, வேணாண்டா டேய் டேய் வேணாண்டா விடுறா விடு.
ஏய் சொல்லுடி, அந்த கண்ணாடிக்கார உன்னை வேற என்னெல்லாம் செய்ய சொன்னா? நம்ம குடும்பத்தை கெடுக்கிறதுல அவனுக்கு என்னடி லாபம்? ரொம்ப நல்லவ மாதிரி இங்க வந்து பேசினதெல்லாம் நம்ம குடிய கெடுக்கிறதுக்கு தானா?
என்ன ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கீங்க? அந்த வழியா போனேன், அவர் நின்னுட்டு இருந்தாரு, பேசினேன், அதோட தப்பா?
செருப்பாலடி. என்ன கிராஸ் பண்ணி போறாமா. கரெக்டா வண்டி அங்க நிறுத்திட்டு உள்ள போய் பேசுறா. அந்த ஆள் வர சொல்லிதாம்மா இவ போயிருக்கா. ரெண்டு பேரும் சேர்ந்து வேற ஏதோ சதி பண்ணிட்டு இருக்காங்கம்மா.
அடி பாவி, என்னடி பேசி வச்சிருக்கீங்க?
ஓ, இவன் முழுசா கேக்கலையோ? சரி சரி, சமாளிச்சிடலாம். ஒண்ணு பேசலன்னு சொல்றேன்ல, எப்பவோ ஒரு தப்பு பண்ண, அதை இப்ப சொல்லி காட்டினாரு, அவ்வளவுதான். இதுக்கு போய் இந்த கத்து கத்திட்டு இருக்க?
இவ மறைக்கிறாமா. நான் ஆட்டோல கூட்டிட்டு போன கஸ்டமர் என்ன வெயிட்டிங்ல போட்டுட்டு போயிட்டாரு. அவர் திரும்பி வர வரைக்கும் நான் அங்கதான் இருந்தேன். போனவர் திரும்பி வரவே இல்லை. உள்ள போன இவளும் திரும்பி வரல. என்ன பண்றான்னு போய் பார்க்க போனா இவ அக்கா குழந்தைய கொல்ல பார்த்தத அந்த ஆள் சொல்லிக்கிட்டு இருக்கான்.
அங்கேயே ரெண்டு பேரையும் கொன்னு போட்டிருந்தா வேலை முடிஞ்சிருக்கும். கஸ்டமர் கூப்பிட்டாருன்னு திரும்பி வந்துட்டேன். ஏய் சொல்லுடி, என்ன சதி பண்ணிருக்க சொல்லுடி.
இங்க பார், அரைகுறையா எதை கேட்டுட்டு இங்க வந்து எதுக்காக ஏன் உயிரை வாங்குற? சாதாரணமா பேசிட்டு இருந்தத வீடு வரைக்கும் கொண்டு வந்து நீதான் பெருசு பண்ணிட்டு இருக்க. நடந்ததை பேசிட்டு இருந்தோம், அவ்வளவுதான். இதுக்கு மேல நீ எப்படி கேட்டாலும் அதான் பதில்.
உனக்கெல்லாம் இப்படி கேட்டா புரியாதுடி.
வாடா, வேணாண்டா வேணாண்டா.
இல்லப்பா, இவளெல்லாம் இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. இவளுக்கெல்லாம் பாரதி அக்கா தான் கரெக்ட். வாடி.
ஏய் கைய விடுறா.
ஏய் வாடி.
ஏய் சொல்றேன்ல விடு.
ஐயோ மாலதி, ஏய் அறிவில்ல உனக்கு? ரோடுன்னு கூட பார்க்காம வயசு பொண்ணு புடிச்சு இப்படி தள்ளி விடுற, என்ன ஆச்சு?
ஆமாக்கா, எனக்கு அறிவில்ல, எனக்கு அறிவில்லதான். ஆனா இவளுக்கு மனசே இல்லக்கா. மனசாட்சி இல்லாத பேய்க்கா இவ. என்ன பண்ணிருக்கா தெரியுமா? சகுந்தலா மேட்டர்ல நீ மாமாட்ட கோச்சிட்டு நம்ம வீட்டுக்கு வந்தப்ப உனக்கு அபார்ஷன் மாத்திரை கொடுத்தாலே ஞாபகம் இருக்கா? அம்மா பார்த்து தடுத்துட்டாங்க. பாசமே இல்லாத என்ன ஜென்மமோ தெரியல. பாரு, எதுவும் தெரியாத மாதிரி நிக்கிறா.
ஏதோ தெரியாம பண்ணிட்டா. இப்ப அதுக்கு என்ன? அதான் நடந்து முடிஞ்சு போச்சே.
முடியலக்கா, இன்னும் முடியல. இவ உன் குழந்தைய மட்டும் இல்ல, உன் வாழ்க்கைய நாசம் பண்ண பாக்குறா. சொல்லுடி, சொல்லு.
என்ன மாலதி, என்ன பண்ண?
இவ எப்படிக்கா சொல்லுவா? இவ சொல்ல மாட்டா, இவ வாயை திறக்க மாட்டா. அக்கா, அப்ப அவ என்ன சொன்னா? மாமா ஒரு பொம்பளை பொறுக்கி, அவரோட குழந்தை உன் வயித்துல வளரக்கூடாது, அதுக்காக தான் அபார்ஷன் மாத்திரை கொடுத்தேன்னு சொன்னால.
ஆமா, அவ நினைச்சதுல தப்பு இல்லையே.
அது உண்மை இல்லக்கா, பொய், பச்சை பொய். இவளுக்கு மருந்து வாங்கி கொடுத்து அத பால்ல கலந்து உனக்கு கொடுக்க சொன்னது யார் தெரியுமா?
யாரு யாரு மாலதி?
உன் சின்ன மாமனார் மிஸ்டர் நடராஜன்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.